டயர்டாக இருக்கிற அளவு இப்படி கையை வச்சுக்கொண்டு 30ல் நாங்கள் போகிறோமா இந்த. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கௌஷி. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? இன்றைக்கு இந்த வீடியோவில் எங்களுடைய இந்த காரைத்தான் உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன். அது எப்படி இருக்குது, என்னம்மா என்ன சொல்லி எனக்கு காட்ட போகிறேன். எங்களோட Car Tour பார்ப்போம் வாங்கோ. வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கோ. அதுக்கு முதல்ல என்ன சேனலை புதுசாக பார்க்குறேன், ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் தாங்கோ. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம இந்த சேனலை. வாங்கோ இப்போ எங்களோட காரை பார்ப்போம். இதுதான் வழியால் எங்களோட கார். இவர் டிரைவர் சீட்டில் போய் இருந்துட்டாரு. இது ஒரு நிசான் கார் தான். நல்ல பெரிய ஒரு கார். நல்ல நிறைய ஸ்பேஸ்கள் எல்லாம் பின்னுக்கு இருக்கு பாருங்க. சில்லுகளே நல்ல பெரிய பெரிய வீலுகள். இது இங்கே யூகேயில் நாங்கள் உள்ளுக்குள்ள ஏசியும் போடலாம். விண்டர் காலத்தில் ஹீட்டரும் உள்ளுக்கு நாங்கள் போடுற மாதிரி தான் இருக்கும். வெக்கைக்கு ஏசி போட்டுக்கொள்ளலாம். விண்டரில் குளிருக்கு நாங்கள் உள்ளுக்குள்ள ஹீட்டரை போட்டுக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் போய் உள்ளுக்குள்ளே பார்ப்போம் வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லியாண்டு. எஸ் வாங்கோ இப்போ உள்ளுக்குள்ளே பார்ப்போம். இது நாங்கள் இப்போ லாக் பண்ணிட்டு நாங்கள் போனோம்னா ஆட்டோமேட்டிக்காகவே இந்த சைட் கண்ணாடி ஆட்டோமேட்டிக்காகவே தண்டபாடில் உள்ளுக்கு போகும். உள்ளுக்கு போகும் மீனிங் தண்டபாடில் சாத்தும், உள்ளுக்கு போகும். இப்போ முன்னுக்கு ஓப்பன் பண்ணினா என்னுடைய கணவர் இருக்கிறாரு. கணவர் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு என்னென்னு சொல்லியாண்டு. சொல்லுங்க, என்ன யோசிக்கிறீங்க? இதுதான் ஸ்டேரிங். இது ஒரு ஆட்டோமேட்டிக் கார். நாங்க எப்பவும் கீழே காலிடுங்க, காலிடுங்க. இருக்கா கீழே எப்பவுமே பிரேக்கும் ஆக்சிலேட்டரும் தான் இருக்கும். இது முன்னுக்கு நாங்கள் பவர் ஆன் பண்றது, இவ்வளவு இதுல மைல்ல போறோம், பெட்ரோல் எவ்வளோ இருக்குது, இந்த இவ்வளவு வெளியில கேமராக்கள் இங்கே இருக்கும் தானே, 30ல போறது, 40ல போறது. அப்ப 30ல நாங்க போறோமா, இந்த ரோட்ல எத்தனை எத்தனை மைலேஜ் நாங்க போகணும் என்று சொல்லி எல்லாம் முன்னுக்கு டிஸ்பிளேல காட்டும், டைம் காட்டும். இப்ப யூகேல 9 பாக செல்சியஸில் இருக்குது பாருங்க. இப்போ 20ல தான் இந்த ரோட்டில் போக சொல்லி இருக்குது. கீழே வேறு 98 மைல் இந்த இருக்கிற ஃபியூவல் நாங்கள் ஓடலாம். அவ்வளவுதான் பெட்ரோல் இருக்குது. ஈ பெடல் ஆஃப் பண்ணியிருக்கிறாரு வேறு. மொத்தமாக எங்களோட கார் 7093 மைலேஜ் ஓடி இருக்குன்னு சொல்லி என்ன டிஸ்பிளேல எல்லாம் காட்டுது. இது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். ஐயோ, எனக்கு கை படுகுது, சாரி. எல்லாருக்கும் தெரியும். இதில் கோன் இருக்குது. இதில் ஏர் பேக்கும் முன்னுக்கே இருக்குது. ஏதாவது பிரேக்கை வந்துப்பட்டா அடித்தா வந்து முகத்தில் இரண்டும். அடுத்தது இதில் சவுண்டு கூட்டி குறைக்கிறது. அந்த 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 கதவு சைடில் எங்களை மிரர் செட் பண்ணுறது, மிரர் சைட் மிரர், இங்காலி சைட் மிரர் லாக் போடுறது, கதவுகள் லாக் போடுறது, மற்றது இந்த விண்டோ ஓப்பன் பண்ணுறது எல்லாமே அங்கே அந்த சைடில் இருக்குது. இதில் நாங்கள் முன்னுக்கு ஒரு டிஸ்பிளே, இந்த டிஸ்பிளேல மேப்புகள் போட்டுக்கொள்ளலாம், ரேடியோக்கள் அதுகள் இதுகள் என்ன எல்லாம் இருக்குது. நான் பாருங்க காரை பற்றி சொல்ல இந்த ஆள் நித்திர கொள்ளுது. பிறகு நாங்கள் கீழே நான் சொன்னதானே இதுகள் ஏசி ஆன் பண்ணலாம், மற்ற கீட்டர்கள் ஆன் பண்ணலாம். இதுகளில் இதில் தான் இது ஆரனை ரிவர்ஸ் பண்ணுறது பாருங்க. ரிட்டர்ன் வந்துட்டு எனக்கு வேலைக்கு போய் போய் ரிட்டர்ன் ஆற பார்த்து ரிவர்ஸ் பண்ணுறது, நியூட்ல விடுறது, ட்ரைவ் பண்ணுறது, இதுகள் இப்படி அமர்த்தினா பார்க்கிங் போடுறது, பார்க்கிங் எடுக்கிறது, அதுகள் எல்லாம் இருக்குது. நீங்கள் சார்ஜர்கள் எல்லாம் கொழுவிக்கொள்ளலாம், அடாப்டர்கள் எல்லாம் கொழுவிக்கொள்ளலாம். இது மேப் போடுறதுக்காக சார்ஜர், இதுலேயே சார்ஜர் இருக்கு, அது போட்டிருக்கிறாரு. இங்கால நீங்கள் கீ வைக்கலாம், ஏதாவது வைக்கலாம். என்ன வச்சிருக்கிறாரு பாருங்க, பவர்ஃபுல் வச்சிருக்கிறாரு தலைக்கு. மற்ற தலைமைக்கு போகிறதுக்காக நீங்கள் டீ காஃபி ஏதாவது இந்த கப்புகள் இதில் வைக்கலாம். இதுக்குள்ளேயும் ஸ்பேஸ் இருக்குது. இதுக்குள்ளேயும் நீங்கள் ஓப்பன் பண்ணீங்களா உங்களுக்கு கீயல் அதுகள் எல்லாம் வச்சுக்கொள்ளலாம். உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் வச்சுக்கொள்ளலாம். இந்த மாதிரி ஏதோ வச்சிருக்கிறதுக்குள்ள ஓகே வச்சுக்கொள்ளலாம். அதை நாங்கள் மூடுவோம். நீங்கள் டயர்டாக இருக்கிறனால இப்படி கையை இப்படி டயர்டாக இருக்கிறனால இப்படி கையை வச்சுக்கொண்டு இப்படி இருந்து போகலாம், ஹாயாக இருந்து போகலாம், கொள்ளலாம். தான் கதைக்க மாட்டாரா? நான் இருக்க கூட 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 கார் தானே, காரை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னாக்கா அது கோபம் வருது. ஓகே, நாங்க இப்ப இப்படி முன் சீட்ல இருக்கிறேன்டா கூடி, சீட்ல இப்படி இருக்கிறேன்டா கூடி நிறைய ஸ்பேஸ் இருக்குது. காலை வச்சு கொண்டு எல்லாம் வடிவா இருக்கலாம். இதுக்குள்ளேயும் ஒரு டேஷ் போர்டு இருக்குது இல்லையோ? இருக்குல்ல டேஷ் போர்டு இந்த இருக்கு. இதுக்குள்ளேயும் ஒரு டேஷ் போர்டு இருக்குது. டாக்குமெண்ட்ஸ்கள் அதுகள் வைக்கிறேன்டா கூடி இதுல நீங்கள் பண்ணி வச்சுட்டு ரோட்டுக்கு போகலாம்.
அடுத்தது அப்படியே பின்னுக்கு பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னா பின்னுக்கு 3 பேர் இருக்கலாம். மகள் என்ற கார் சீட் இருக்குது. 3 பேர் எல்லாம் வடிவா விட்டு வீதியா இருந்து கொள்ளலாம். அப்படியே நாங்க மேல பார்க்க போனோம்டா மேல வானம் தெரியுது பாருங்க. மேல ஒரு கிளாஸ் அடிச்சிருக்கு. இங்க மேல ஓப்பன் பண்ணி நிக்க இயலாது ஊர்கணக்க. இங்க அப்படியே ரூல்ஸ் ஒன்றும் இல்லை. நாங்கள் இதுல அந்த செட்டிங் இருக்குது, இதுல நாங்கள் திறந்து விடலாம். பிறகு நாங்கள் இதை முன்னுக்கு அமர்த்தினா அது தன்பாடில் வந்து விண்டர் காலத்துல இந்த வருகுதா பாருங்க, தெரியுமோ தெரியல வடிவா. விண்டர் காலத்துல அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு விண்டருக்கு போகலாம். சம்மர் காலத்துல நாங்கள் அப்படியே பிடிச்சோம்னா அது ஓப்பன் ஆகும். சம்மர் காலத்துல வெயிலுக்கு கூலாக இருந்து போகலாம். வானத்தை பார்த்துங்க, நிலாவை பார்த்துக்கொண்டு வெயில் காலத்துல இருக்கலாம். இவ்வளவுதான் இந்த கார். நிறைய விஷயங்கள் காரை பற்றி இருக்குது. எனக்கு பெருசா தெரியாது. இவரை சொல்ல சொல்ல இவர் தான் சொல்ல மாட்டார், அம்மனு கொண்டு இருக்கிறாரு. மகனை ஸ்கூலுக்கு ஏற்ற போக டைம் ஆயிட்டு தான் அவனை நர்சரிக்கு நாங்கள் இப்போ நாங்கள் டிக்கியை பார்த்து கொண்டு வருவோம். இது எங்கட வீட்டு கார் பார்க். ஆல்ரெடி என் வீடியோ பார்க்குறவைக்கு தெரியும். இதுதான் எங்களோட வீடு. எங்களோட வீடு கார் பார்க்கலன்னு தான் இருக்கிறேன். டிக்கி ஓப்பன் பண்ணால் பெரிய ஒரு பின்னுக்கு நிறைய சூக்கேஸ்கள் எல்லாம் வச்சு கொண்டு போகலாம். பெரிய ஒரு டிக்கி. இதுதான் எங்களுடைய யூகேயில் இருக்கிற நாங்கள் பாவிக்கிற கார். நாங்கள் 3 பேருக்கு தாராளமாக இந்த கார் காணும். ஓகே, நிறைய விஷயங்கள் இந்த காரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, என்னுடைய காரை பற்றி ஒரு சின்ன விளக்கம் உங்களுக்கு தந்திருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் தாங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த காரை பற்றி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சா, எனக்கு இவ்வளவு தான் தெரியும், எனக்கு ஓட மட்டும் தான் தெரியும், காரை பற்றி எல்லாம் பெருசா தெரியாது. Okay, thank you all, bye bye. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்றேன். நாங்கள் கௌஷி, பாய். அகலினுக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆகிட்டு வர ஏற்ற போகிறதுக்கு. ஓகே, நாங்கள் போகிறோம். பாய் பாய். இன்னொரு வீடியோ உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். முக்கியமாக ஒன்று சொல்ல மறந்துட்டேன். அகலினை இப்போ ஸ்கூல் சேர்த்த போய் கொண்டு இருக்கிறோம். நான் முடிச்சிட்டேன் வீடியோவை. ஆனால் முக்கியமாக ஒன்று சொல்ல மறந்துட்டேன், கட்டாயமாக சீட் பெல்ட் போடணும். இங்கே யூகே பொறுத்த மட்டும் கட்டாயமாக சீட் பெல்ட் போடணும். எந்த நாடுலையுமே நாங்கள் சீட் பெல்ட் போட்டு போகிறது எங்களுக்கான பாதுகாப்பு. கட்டாயமாக நீங்கள் பைக்கில் போகிறேன்னா என்னத்தில் போகிறனால பைக்கில் போகிறோன்னா ஹெல்மெட் போடணும், காரில் போகிறோன்னா கட்டாயமாக சீட் பெல்ட் போட்டு தான் நீங்கள் ரோட்டுக்கு போகணும். ஓகே, அதில் கூட்டிக் கொண்டு ஓடி வருவோம். நல்லா இருக்குல்ல?
யா, இந்த பட்டன் அமர்த்தி தான் ஸ்டார்ட் ஸ்டாப் பண்றது. பிரேக் அமர்த்தி போட்டு நாங்கள் ஸ்டார்ட் ஆன் பண்ணலாம். கீ எங்க இருக்கு? இதுதான் எங்களோட கார் கீ. இந்த லொக்கோ ஓப்பனாக இருக்கிறது, அதை அமர்த்தினா கார் ஒன்னாகும். இதை அமர்த்தினா ஆஃப் ஆயிடும் கார். நாங்கள் லொக் போடக்குள்ள லொக்கை பண்ணினா ஆட்டோமேட்டிக்காகவே காருண்ட மிரர் தன் பாட்டிலேயே க்ளோஸ்ட் ஆகும். இப்போ போக போகத்தான் காலையில் ஸ்கூல் ஏற்ற போக போக தான் இது எல்லாத்தையும் சொல்லி கொண்டு இருக்கிறேன் உங்களுக்கு. நாங்கள் ஸ்கூலுக்கு போகிறோம். இன்னைக்கு நல்ல வெயில் அடிக்குது யூகேயில். இப்படித்தானுங்க, இப்படி வெயில் அடிக்கும், பிறகு பார்த்தா சடாரன்னு மழை கொட்டும். வெயில் அடிக்கும், மழை கொட்டும், வெயில் அடிக்கும், மழை கொட்டும். நாங்கள் ரிவர்ஸ் பண்ணுறோம்னா ரிவர்ஸ் கேமராவும் ஒர்க் பண்ணும். அதை சொல்ல மறந்துட்டேன். எல்லாம் இப்போ போக போகத்தான் எனக்கு ஞாபகம் வந்து உங்களுக்கு காட்டுறேன். நாங்கள் ரிவர்ஸ் பட்டனை கொடுத்து போட்டு இங்கே கேமராவில் பார்த்து ரிவர்ஸ் பண்ணி பார்க் பண்ணலாம். இந்த சைட் மிரரும் கட்டாயம் பார்க்கணும். என்றாலும் இங்கே கேமராவில் காட்டும் எப்படி ரிவர்ஸ் பண்ணுறது கொள்றதெல்லாம். கேமரா, ரிவர்ஸ் கேமராவும் இருக்குது இந்த காருக்கு.